அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவிய்யா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி ஐம்பத்தி ஏழு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடத்தை நாம் துவங்குள்ளோம். மூலம் நஹ்வு இலக்கணத்தை, அரபு இலக்கணத்தை நன்கு நாம் விளங்கிக் கொண்டு அந்த அரபு இலக்கணத்தின் மூலம் நாம் குர்ஆன் ஹதீஸை வழங்கிக் கொண்டு அதன்படி நாம் அமல் செய்வதற்கும் அதை மற்றவர்களுக்கு கற்று நாமும் கற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹு தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்று பாடங்கள் நாம் பார்த்து இருக்கிறோம். முதலாவது பாடம் இலாஃபத்தே மானவியா வல் லஃப்தியா. இலாஃபத்தே மானவி என்றால் முலாஃபுக்கு இந்த இலாஃபத்தின் மூலம் மாரிஃபாவாகவோ இல்ல ஹாஸாகவோ மாறினால் அது இலாஃபத்தே மானவியா என்றும், இலாஃபத்தே லஃப்தியா என்றால் மாரிஃபாவாகவோ அல்லது ஹாஸாகவோ இந்த இலாஃபத்தின் மூலம் நடக்காது, ஆனால் வார்த்தையில் மாற்றம் வரும். அதனால்தான் வார்த்தை சார்ந்த இலாஃபத் என்று பார்த்தோம். அதே போல இலாஃபத்தே மானவியாவில் முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது என்றும், இலாஃபத்தே லஃப்லியாவில் நான்கு விஷயம், நான்கு நிலைமையில் முலாஃபில் அலிஃப்லாம் வரலாம். அந்த முலாஃப் தஸ்னியாவாக இருந்தால், அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அல்லது அந்த முலாஃப் இலேஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால், அல்லது முலாஃப் இலேஹி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம் என்ற விஷயங்களை இந்த முதல் பாடத்தில் நாம் பார்த்தோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நாம் ஒரு முத்தக்கல்லிமுடைய யா, தன்னிலை குறிக்கக்கூடிய ஒரு யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாஃப், அந்த முலாஃபுடைய சட்டத்தை பார்த்தோம். அப்ப ஒரு நான்கு நிலைமையில் கண்டிப்பாக அந்த முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு ஃபதஹ் வர வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த நான்கு நிலைமைகள் என்ன என்ன? அந்த முலாஃப் மன்கூஸாக இருந்தாலோ, அந்த முலாஃப் மக்சூராக இருந்தாலோ, அந்த முலாஃப் தஸ்னியா முசன்னாவாக இருந்தாலோ, அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தாலோ, அப்பொழுது முலாஃப் இலேஹி யாவுல் முத்தக்கல்லிமாக இருந்தால் அந்த யாவுக்கு ஃபதஹ் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த நான்கு நிலைமை தவிர முலாஃப் எப்படி இருந்தாலும் சரி, அந்த முலாஃபுக்கு இந்த யாவுல் முத்தக்கல்லிமனை நாம் சேர்த்து இலாஃபத்தில் எழுதினோம் என்றால் அந்த யாவுல் முத்தக்கல்லிமுக்கு ஃபதஹும் வரலாம், சுக்குனு வைத்தும் படிக்கலாம் என்று நாம் பார்த்தோம்.
அப்போ அந்த நான்கு நிலைமைகளில் முலாஃபுடைய கடைசி சுக்குனிலா சுக்குனில் தான் இருக்க வேண்டும். அந்த நான்கு நிலைமைகள் அல்லாத மற்ற எல்லா நிலைமைகளும் அந்த முலாஃபுடைய கடைசி யாவுக்கு தோதுவாக கசரில் தான் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம் தெளிவாக. அதே போல் இறுதியாக மூன்றாவது பாடம் மா யுலாஃபு இலல் ஜும்லத்தி உஜூபன் வ ஜவாசன், அவசியமான முறையிலும் இன்னும் ஆகுமான முறையிலும் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படும் ஒன்று என்பதை மூன்றாவது பாடத்தில் பார்த்தோம். இதில் ஹைசு, இத், இதா இது மூன்றுமே லர்ஃபுகளாகும். காலத்தையும் இடங்களையும் குறிக்கக்கூடிய சில லர்ஃபுகளாகும். அதை தெளிவாக பாடத்தை நாம் கண்டோம். இந்த மூன்றுமே பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம்தான் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட முஃப்ரதான ஒரு தனிப்பட்ட வார்த்தையில் இணை இணையாது இணைக்கக்கூடாது. அப்போ அவசியமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம்தான் இணைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். இந்த ஹைசு ஹைசு இத், இதா என்ற மூன்றை மட்டும். அதற்கு பிறகு முபகமான மூடலான ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் முலாஃபாக இருந்தால், உதாரணமாக ஹீன், வக்து இதை போன்று பெயர் சொல் என்னவாக இருந்தால் முலாஃபாக இருந்து அதை ஒரு வார்த்தையின் பக்கமும் நம்ம என்ன செய்யலாம், அதை இலாஃபத் செய்யலாம். ஒரு வாசகத்தின் பக்கமும் அந்த ஹீனு, வக்து போன்ற முபகமான காலத்தை குறிக்கக்கூடிய அந்த இஸ்மை ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், ஒரு தனிப்பட்ட வார்த்தையின் மீது இலாஃபத் செய்யலாம். அப்படி இலாஃபத் செய்யும் பொழுது அந்த மூடலான குறிக்கக்கூடிய அந்த வக்து, ஹீனு போன்ற அந்த பெயர் சொல்லுக்கு நம்ம ஏராபும் வழங்கலாம். முன்னாடி ஆம்பளை கவனித்து ஏராபும் வழங்கலாம், அதுக்கு ஃபதஹின் மீது முக்னியாவும் படிக்கலாம் என்றதை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆக இந்த மூன்று பாடங்களுக்கான மொத்த பயிற்சிகளையும் தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட மூன்று பாடங்கள் நம்ம பார்த்து விட்டோம். அதற்கு சேர்த்து கிட்டத்தட்ட பதினைஞ்சு பயிற்சிகள் நம்மளுக்கு மொத்தமாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு இந்த மூன்றையும் நாம் மறக்காமல் இருந்தால்தான் பயிற்சி இலகுவாக முடியும். வாருங்கள், இப்பொழுது நாம் ஒவ்வொரு பயிற்சியாக காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போமா? இப்ப நாலாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? பையின் ஃபில் ஜுமலில் ஆத்தியத்தி குல்ல முலாஃபின், பின்வரக்கூடிய வாசகங்களிலே விளக்கு குல்ல முலாஃபின், ஒவ்வொரு முலாஃபியும் விளக்கு. எம்தனிஉ துஹூலு அல் அலிஹி, அலிஃப்லாம் நுழைவது முலா அலிஹி, அந்த முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது தடையாகுமே அத்தகைய ஒவ்வொரு முலாஃபியும் பின்வரக்கூடிய வாசகங்களே விளக்கு. குல்ல முலாஃபின் யஜூசு அன் யக்தரின பிஹா, அந்த அலிஃப்லாமை கொண்டு சேர்வது கூடுமே அத்தகைய முலாஃப். இந்த யஜூசு அன் யக்தரின் எல்லாம் முலாஃபு தான் ஃபாயில், சரியா? அப்ப அந்த அலிஃப்லாமை கொண்டு சேர்வது கூடுமே அத்தகைய ஒவ்வொரு முலாஃபையும், இன்னும் முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது தடையாகுமே அத்தகைய ஒவ்வொரு முலாஃபையும் பின்வரக்கூடிய வாசகங்களே விளக்கு. அப்ப பின்னாடி எந்தெந்த முலாஃப்ல எல்லாம் அலிஃப்லாம் வர்றது கூடும், எதுலலாம் அலிஃப்லாம் வர்றது கூடாதுன்றதை விளக்கு. ஒபயினி சபப காரணத்தை விளக்கு. எதுல இதுல எதுக்கு இதுல வரும் எதுக்கு வராதுன்ற காரணத்தையும் என்ன செய்யும் விளக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம இங்க என்ன செஞ்சிடலாம், படிச்சிடலாம். அதுக்கப்புறமா என்ன செஞ்சிடலாம், கீழே அவங்க சொன்ன மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்லிடலாம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் துகுரசுல் அஸ்ஜாரு அலா லிஃபத்தை நஹ்ரி. அப்ப ஆற்றுக்கு ஆற்றின் இருபுறம், லிஃபத்தைனா அந்த இரண்டு ஓர பகுதி இருக்கு, ஆற்றோட இரண்டு ஓர பகுதி, அந்த ஆற்றின் இருபுறம் ஒரு இருபுறத்தின் மீதும் மரங்கள் நடப்படுகின்றன. இரண்டாவது இங்க பாருங்க, ரெண்டாவது என்னது, முசீருல் ஃபித்தனி முபுகலூன. அப்ப குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் முபகலூன வெறுக்கப்படுபவர்களாக, கோபப்பட கோபம் கொள்ளப்படுபவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவது, இப்ப மூன்றாவது என்ன சொல்றாங்க பாருங்க,
الثلوج فوق قمم الجبال.
இப்ப பனிப்பொழிவுகள், அசுலூஜ்னா என்னது, பனிப்பொழிவுகள் மலையின் சிகரங்களின் மேலே இருக்கின்றது, இருக்கின்றன. இப்ப அடுத்து நாலாவது, இப்ப நாலாவது என்ன சொல்றாங்க, ஆஹ் என்ஹலு என்ஹலுல் வத்தனு பி அப்னாஇஹி. அப்ப என்ஹலுல் வத்தனு, வத்தன்னா தாய்நாடு. இப்ப தாய்நாடு, தாய்நாடு என்பது அதன் மக்களை கொண்டு, பிள்ளைகள், அதன் மக்கள், அது பிள்ளைகள் நம்ம தாயின்னு சொல்றோம்ல, அப்ப அதுல இருக்கக்கூடிய மக்கள்லாம் யாரு, பிள்ளைகள். அதனாலதான் அப்னான்னு கொண்டு வந்தாங்க. இப்ப தாய்நாடு அதன் பிள்ளைகளை கொண்டு என்ஹலு உயர்வடைகிறது. இப்ப அஞ்சாவது பாருங்க, அப்ப அஞ்சாவது என்ன சொல்றாங்க, மிஸ்ர். அப்ப இந்த வார்த்தை இருக்கிறதா சர்வத்து மிஸ்ரன்னு, இது ரெண்டு முலாஃப் முலாஃப் இலைஹி. அப்ப சர்வத்து மிஸ்ர மின் ஜுர்ராஇ அர்லிஹா, மின் ஜுர்ராஇ அர்லிஹா, எகிப்தின் செல்வம் அதன், இந்த ஹா வந்து எதை பார்த்து மீட்டணும், மிஸ்ரை பார்த்து மீட்டணும். இப்ப அதன் நிலத்தின் விவசாயிகளிடமிருந்து இருக்கிறது.
அப்ப எகிப்தின் செல்வம் அந்த நிலத்தின் விவசாயிகளிடமிருந்து இருக்கிறது. ஆறாவது, அல் மர்உ பி கல்பிஹி வலிசானிஹி. ஒரு மனிதன் அவனுடைய உள்ளத்தை கொண்டும் இன்னும் நாவை கொண்டும் மதிப்பிடப்படுகிறான் அர்த்தம். ஒரு அவனுடைய உள்ளத்தை கொண்டும் நாவை கொண்டும் இருக்கிறான்னா அதை கொண்டுதான் அவன் மதிப்பிடப்படுறான். அவன் உள்ளத்துல எப்படி இருக்கிறான், வெளியே இன்னமலாமாலு பின்னியாத், நியத்தை கொண்டுதான் என்னது ஒரு மனிதனை பேச முடியும். அவன் எப்படி பேசுறான், மத்தவன்கிட்ட எப்படி பழகுறான்னு சொல்லிதான் என்ன செய்யப்படுவான், மதிக்கப்படுவான், மதிப்பிடப்படுவான். அதனாலதான் அதை சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஷாஹிதா. ஏழாவது பாருங்க, ஷாஹிதல் ஹாதிசி ஆஹ் ஹாலிராணி. அப்ப சம்பவத்தின் இரண்டு சாட்சிகள், ஹாதிஸ்னா சம்பவம், அந்த சம்பவத்தின் இரண்டு சாட்சிகள் ஹாதிராணி ஆஜராகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இரண்டு சாட்சியாளர்கள் ஆஜராகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எட்டாவது கடைசி பாருங்க, லா தசிக் பி மாதிஹீக ஃபி வஜிஹிக. அப்ப உன் முகத்துக்கு முன்னால் உன்னை புகழக்கூடியவர்களை கொண்டு நீ நம்பாதே. அப்ப உன் முகத்துக்கு நேரா புகழ்றவங்கள என்ன செய்யாத, நீ நம்பாத, அவங்களை கொண்டு உறுதி கொள்ளாத, அவங்க பின்னாடி போய் எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது. அதனால முகத்துக்கு நேரா புகழ்றவங்கள நம்பாதன்றாங்க. இப்ப அர்த்தம் பார்த்தாச்சு. இப்ப அவங்க சொன்ன மாதிரி என்ன செய்வோம், தம்ரீத் நாத்துகளுடைய பதில்களை இப்ப பார்ப்போமா? இப்ப பாருங்க, துகுரசுல் அஸ்ஜாரு அலா லிஃபத்தை நஹரின்னு படிச்சோம்ல, இதுதான் நம்மளுக்கு முக்கியம். லிஃபத்தை நஹரி இருக்குல்ல, இதுல அலிஃப்லாம் நுழையக்கூடாது. ஏன்னா இஸ்மு, லிஃபத்துன்றது என்னது இஸ்மு, அதனால இலாஃபத்தை மாணவியா, இலாஃபத்தை மாணவியா கண்டிப்பால என்ன அலிஃப்லாம் நுழையக்கூடாது. எம்தனிஉ துஹூலு அலிஃப்லாம், அலிஃப்லாம் அல் அல்னா அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். அலா லிஃபத்தை, லிஃபத்தையின் மீது, லிஃபத்தை தானே முலாஃபு, நஹரின்றது முலாஃப் இலிஹி. எனவே லிஃபத்தை என்ற அந்த முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். அன்னல் இலாஃபத், ஏனென்றால் நிச்சயமாக இந்த இலாஃபத் என்பது மாணவியத்தும் மாணவியா ஆகும். ஏன் இந்த லிஃபத் என்ற முலாஃபு வஸ்ஃபு கிடையாது, அது வஸ்ஃபு இல்லாததாகும். வஸ்ஃபு இருந்தா தானே நம்ம யோசிக்கணும். இப்ப அடுத்து பாருங்க, முசீருல் ஃபித்தனி மபு முபுகலூன்னு படிச்சோம்ல, அப்ப முசீருல் ஃபித்தன், அப்ப முசீர் என்பது இஸ்மு ஃபாயில், அப்ப அது என்னது, அது ஒரு வஸ்ஃபு. இப்ப வஸ்ஃபா இருந்தா அது லஃப்லியா, லஃப்லியாவா இருந்து அது ஜம்மா அறிவிச்சிச்சுன்னா, இது ஜம்மு தானே, ஜம்மு முதக்கர் சாலிம்ல, அப்ப ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், இப்ப இலாஃபத்தை லஃப்லியாவாக இருந்து அது ஜம்மு முதக்கர் சாலிமாக முலாஃப் இருந்தால் அதுல அலிஃப்லாம் தாராளமா நுழையலாம். அதனால்தான் எஜூசு துஹூலு அலிஃப்லாம், துஹூல் அல் அலிஃப்லாம் நுழைவது கூடும். அலா முசீரு, முசீரு என்ற அந்த முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது கூடும். இப்ப அல் முசீருன்னு கூட நம்ம படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லிஅன்னல் இலாஃபத்தை, ஏனென்றால் நிச்சயமாக இந்த இலாஃபத்தாகிறது லஃப்லியத்தும் லஃப்லியத்தாகும்.
வல் முலாஃபு இன்னும் முலாஃப் ஆகிறது ஜம்உ முதக்கரின் சாலிமுன், ஜம் முதக்கர் சாலிமாக இருக்கிறது. ஜம் முதக்கர் சாலிம் பல தடவை நம்ம பார்த்துட்டோம். இங்க ஒரே ஒரு முறை சொல்லிடுவோம். ஆண் பால் பன்மையாக இருக்கிறது, சாலிமானதாக இருக்கிறது. அப்போ ஒரு முஃப்ரதிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது நடுவில் எந்த மாற்றமும் வராமல் இறுதியில் மட்டும் ஆவலூன் என்று சேர்த்தால் அது சாலிமான ஜம். இப்ப முசீரூன அந்த நூன் விழுந்துரும், இலாஃபத்தின் சமயத்துல அது விழுந்துரும், முசீரூன் மட்டும் இருக்கு. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இது பார்த்தோம்ல. அப்ப இங்க நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியுதா, சுலூஜு ஃபௌகல் கிமமில் ஜி ஃபௌக கிமமில் ஜிபாலி. இப்ப ஃபௌக இது ஒண்ணு, கிமமி இது ரெண்டு, இது முலாஃப் முலாஃப் இலைஹி ஆகும். கிமமில் ஜிபாலி இது ஒரு முலாஃபு, ஜிபாலின்றது ஒரு முலாஃப் இலைஹி ஆகும். எப்படி பார்த்தாலும் சரி, ஃபௌகன்றது வஸ்ஃபு கிடையாது, இந்த இது இந்த ஃபௌகன்ற முலாஃபும் வஸ்ஃபு கிடையாது, கிமம்ன்ற அந்த முலாஃபும் வஸ்ஃபு கிடையாது. வஸ்ஃபு இல்லாட்டி கண்டிப்பா அதுல என்ன வராது, அலிஃப்லாம் இலாஃபத்தை மாணவியாயிரும். அதனால அதுல இலாஃபத்தை மாணவி வேணா முடிவு செஞ்சிடலாம், அதுல அலிஃப்லாம் நுழையாதுன்னு. சரியா? அப்ப எம்தனி துஹூலு அல் அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். அலா ஃபௌக வ கிமமி, ஃபௌக என்ற முலாஃபின் மீதும் இன்னும் கிமம் என்ற முலாஃபின் மீதும் அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். காரணம் ரெண்டுமே வஸ்ஃபு கிடையாது, இலாஃபத்தை மாணவியா. இலாஃபத்தை மாணவியானவே அதுல கண்டிப்பா என்னது அலிஃப்லாம் முலாஃப்லாம் நுழையாதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அதனால அதுல கண்டிப்பா நுழையாது. அண்ணல் இலாஃபத்து, ஏனென்றால் நிச்சயமாக இந்த இலாஃபத் என்பது அது இந்த இலம் ஃபௌக்க கி ஃபௌக்க கிமன் என்ற இந்த இலாஃபத்தா இருக்கட்டும், இல்ல கிமமில் ஜிபால் என்ற இந்த இணைப்பா இருக்கட்டும், இந்த இணைப்பு ரெண்டுமே மாணவியத்தும் என்னவாக இருக்கிறது, மாணவியாவாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொன்னாங்க, பி அபுனா இஹின்னு இருக்குல்ல, இந்த அபுனா இஹி தான் நம்மளுக்கு முக்கியம். அபுனான்றது முலாஃபு, ஹீன்றது முலாஃபிலிஹி. இப்போ அபுனான்றது என்னது, இஸ்மு, வஸ்ஃபு கிடையாது. அப்போ மாணவியா, மாணவியானாவே அலிஃப்லாம் வராது, நம்ம நேரடியா முடிவு பண்ணிடலாம். எம்தனி துஹூல் அல், அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். அலா அபுனாய், அபுனாயி என்ற அந்த முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். லிஅன்னல் இலாஃபத்த மாணவியத்துன், ஏனென்றால் நிச்சயமாக இந்த இலாஃபத்தாகிறது இந்த இணைப்பு என்பது மாணவியத்துன், மாணவியாவாகும். இப்ப மாணவியா லஃப்லியா, இதுக்கு அர்த்தங்கள்லாம் என்ன செஞ்சிருக்கோம் நம்ம தெளிவா விளக்கத்திலே பாடம் ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லிட்டோம். என்ன செய்யணும், அரபிலேயே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதனாலதான் நம்ம பாடத்துல தெளிவா விளக்கம் சொல்லிட்டு இப்ப அரபிலேயே நம்ம வைக்கிறோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இங்க இது முடிச்சாச்சா? இப்ப அடுத்து இதுதான் பார்க்கணும். அப்ப இங்க பாருங்க, இங்க என்ன வந்துச்சு, சர்வத்து மிஸ்ர மின் சுர்ராயி அர்லிஹான்னு வந்துச்சுல. இதுல நிறைய இலாஃபத் இருக்கு. சர்வத்து மிஸ்ர ஒண்ணு, ஜுர்ராஇ அர்லு ரெண்டு, அர்லிஹா மூணு, சர்வத்து மிஸ்ர முலாஃப் முலாஃப் இலைஹி. இது பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடும்.
சர்வத் என்பது என்ன கிடையாது, வஸ்ஃபு கிடையாது. அதனால மானவியா, மானவியானா அலிஃப்லாம் நுழையாது. அப்ப இது பாருங்க, எம்தனி துஹூல் அல் அலா சர்வத், சர்வத்து என்ற சர்வத் என்ற வார்த்தை முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். காரணம் என்ன இலாஃபத்தை மாணவியத்துவம், ஏனென்றால் நிச்சயமாக இந்த இணைப்பது மாணவியாவாகும். ஏன்னா வஸ்ஃபு கிடையாது முலாஃபு. அடுத்து ஜுராஇ அருள், இது மட்டும் பாருங்க, ஜுராஇ அருள். சரியா? இப்ப ஜுராஇ என்பது என்ன கிடையாது, ஆஹ் இது ஜுராஇ அருள் இருக்கிறது அல்லவா, இந்த ஜுராஇ அருளில் ரெண்டு இருக்க வேண்டும். முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கிறது, இது ஒண்ணு. சரியா? இரண்டாவது ஜுராயின அப்படின்னு என்னவாதான் இருக்குது, ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கிறது, இது ஒன்று. இரண்டாவது பின்னாடி அருளுன்னு இலாஃபத் செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்ப முலாஃபு வஸ்ஃபாகவும் இருக்கிறது. ஜரஅ என்ற அசல் ஜராஅத் என்ற மஸ்தரிலிருந்து ஒரு வஸ்ஃப், விவசாயிகளை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை, விவசாயம் செய்பவர்கள் என்ற ஒரு தன்மையை குறிக்கக்கூடியதாக ஜுர்ரா என்பது இருக்கிறது. வஸ்ஃபாக இருக்கிறது முதல் விஷயம். அப்ப இலாஃபத்தை மாணவியா கிடையாது, இலாஃபத்தை லஃப்லியான்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கிறது ஜுராயின. சரியா? அப்படின்னு கடைசியில தான் மாற்றம் வந்திருக்கு. அப்ப இது ஜம்மு முதக்கர் சாலிம் என்பதும் தெளிவாகிவிட்டது. இப்ப இது இரண்டும் சேர்ந்து விட்டாலே இலாஃபத்தை லஃப்லியாகவும் முலாஃபு ஜம்மு முதக்கர் சாலிமாகவும் இருந்தால் நாம் அலிஃப்லாம் நுழைவது கூடும். இப்ப அஸ்ஸுராஇ அர்லின் கூட நம்ம படிக்கலாம், பிரச்சனை இல்லை. சரியா? அப்ப ரெண்டுமே சேர்ந்துருச்சுல, இலாஃபத்து லஃப்லியாவும் வந்துருச்சு, அதே போல இது ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கு. அதான் சொல்றாங்க யஜூசு துஹூல் அல் அலா சுர்ராஇ, சுர்ராஇ என்ற வார்த்தையின் மீது என்ற முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது கூடும். நீ அண்ணன் இலாஃபத், ஏனென்றால் நிச்சயமாக இலாஃபத் என்பது இந்த இலாஃபத் என்பதாகிறது லஃப்லியத்தும் லஃப்லியாவாகும். காரணம் இது வஸ்ஃபு வஸ்ஃபாக இருக்கிறது. அதே போல முதல் காரணம் அது ஆஹ் இலாஃபத்தியாக என்னது லஃப்லியாவாக இருக்கிறது. வல் முலாஃபு இன்னும் முலாஃப் ஆகிறது. இதான முலாஃபு, அருள்ன்றது முலாஃப் இல்லைங்களா? இந்த சுர்ரா என்ற சுர்ராயி என்ற முலாஃப் ஆகிறது ஜம்உ முதக்கரின் சாலிமோன், ஆண்பால் பன்மை சாலிமானதாக இருக்கிறது. சரியா? இப்ப அடுத்து அர்லிஹா, இதை பாருங்க. இதுல அருளுன்றது பார்த்தோன்னே வஸ்ஃபு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இது மாணவியா, மாணவியானாவே அலிஃப்லாம் வராது. ஓகேவா? எம்தனி துஹூல் அல், அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். அலா அர் அர்லிஹா, இந்த அர்லி அர்லி என்பதின் மீது அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். ஏன்? என்ன இலாஃபத்தை மாணவியத்தும், ஏனென்றால் நிச்சயமாக இந்த இலாஃபத் ஆகிறது என்னது மாணவியாவாகும். ஏன்? இது முலாஃப் என்பது என்ன இல்லை, வஸ்ஃபு இல்லை. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இன்னும் ஒரு மூணே மூணு தான். அல் மர்உ பி கல்பிஹி வலிசானிஹி. இப்ப கல்பிஹி லிசானிஹி தான் பார்க்க போறோம். இப்ப கல்பும் என்ன கிடையாது, ஆஹ் வஸ்ஃபு கிடையாது, லிசானும் என்ன கிடையாது, வஸ்ஃபு கிடையாது. அப்ப ரெண்டுமே என்னதான்? மாணவியா தான். மாணவியான அலிஃப்லாம் நுழையாது. அதான் சொல்றாங்க, எம்தனி துஹூல் அல் அலா கல்பி வலிசானி, கல்பு இன்னும் லிசான் என்ற இரண்டு முலாஃபின் மீதும் அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். இப்ப இந்த கல்பு முலாஃபு ஹி முலாஃபிலிஹி, லிசான் முலாஃபு ஹி முலாஃபிலிஹி, இந்த ரெண்டு முலாஃபின் மீதும் அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். என்ன இலாஃபாத்து, ஏனென்றால் நிச்சயமாக இணைப்பாகிறது, ஃபீஹிமா அவ்விரண்டிலையும் இணைப்பாகிறது. இந்த கல்பு லிசான் இருக்குல்ல, ரெண்டுலையும் இலா இணைப்பாகிறது. மானவியத்துன் மானவியாவாகும், ரெண்டுமே வஸ்ஃபில் இல்ல, அதனால அதுல அலிஃப்லாம் நுழைவது கூடாது. ஷாஹிதல் ஹாதிசி, சம்பவத்தை பார்த்த ரெண்டு சாட்சியாளர்கள்னால இப்ப ரெண்டு சாட்சியாளர்கள், அப்ப ஷாஹித் என்பது வஸ்ஃபு, அப்ப ரஃப்லியான் முடிவு பண்ணிருங்க. ரெண்டாவது தஸ்னியா, முசன்னாவான ஒரு வார்த்தை, இருவர், இரண்டு சாட்சியாளர்கள் அப்படி இருமையை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப ஒன்னு வஸ்ஃபாக இருந்தால் லஃப்லியான் முடிவாயிடுச்சு. அந்த லஃப்லியாவால முசன்னாவாக இருந்தால் அதுல என்ன செய்யலாம்? அலிஃப்லாம் நுழையலாம் படிச்சோம்ல. அப்ப இது முசன்னாவாகவும் இருக்குது, வஸ்ஃபாகவும் இருக்குது, அப்ப தாராளமா அலிஃப்லாம் நுழையலாம். அப்ப அஷாஹிதா அல் ஹாதிசின்னு கூட நம்ம படிக்கலாம். சரியா? எஜூசு துஹூல் அல் அல ஷாஹிதா, ஷாஹிதா என்ற முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது கூடும். ஏன் இலாஃபத், ஏனென்றால் நிச்சயமாக இந்த இலாஃபத், இந்த இணைப்பு என்பது லஃப்லியத்தும் லஃப்லியாவாகும். ஏன் இது வஸ்ஃபா தானே குறிக்கிறது, இஸ்மு ஃபாயில். அப்ப இது இது ஒரு காரணம். வல் முலாஃப, இன்னும் முலாஃப் ஆகிறது முசன்னன், இருமை இருமை அறிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இரண்டு சாட்சியாளர்கள் அப்படின்னு முலாஃப இரு இருமையாக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப ரெண்டுமே சேர்ந்துருச்சு, அதனால தாராளமா என்ன செய்யலாம், இதுல அலிஃப்லாம் வைத்து படிக்கலாம். அடுத்த லா தசிக் பி மாதிஹீக்கன் படிச்சோம்ல, அப்ப இங்க பாருங்க, மாதிஹீக்கன்றது ஒரு முலாஃப் முலாஃபிலிஹி, மாதிஹி முலாஃபு க முலாஃபிலிஹி, வஜிஹிகன்றது இன்னொன்னு என்னது முலாஃபு, இன்னொன்னு முலாஃபிலிஹி. சரியா? அப்ப மாதிஹின்றது என்னது? மாதிஹீன தானே. மாதிஹீனன்றது ஒரு வஸ்ஃபா, புகழக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு வஸ்ஃபு, இஸ்மு ஃபாயில் தானே, அப்ப வஸ்ஃபு தானே. அப்ப அல் லஃப்லியா, வஸ்ஃபா இருந்தாவே என்னதான் லஃப்லியா தானே, அப்ப லஃப்லியா. ஒன்னொன்னு பாருங்க, ஜம்மு முதக்கர் சாலிம் மாதிஹீன, அந்த நூன் இலாஃபத்துக்காக போக்கப்பட்டிருக்கு. இப்ப மாதிஹீன, இப்ப இது ஜம்மு முதக்கர் சாலிம். இப்ப நம்ம என்ன படிச்சிருக்கோம், வஸ்ஃபா இருந்து ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தா அதுல அலிஃப்லாம் நுழையலாம். இப்ப பில் மாதிஹீக்கன் கூட இங்க படிக்கலாம், ரெண்டுமே சேர்ந்துருச்சு காரணம். அதனாலதான் எஜூசு துஹூல் அல் அலா மாதிஹி, மாதிஹியின் மீது அலிஃப்லாம் நுழைவது கூடும். காரணம் பாருங்க, ஏனல் இலாஃபத்தை, ஏனென்றால் நிச்சயமாக இந்த இணைப்பாகிறது லஃப்லியத்துன், வார்த்தை சார்ந்ததாக இருக்கும். ஏன் ஆஹ் இது வஸ்ஃபாச்சுல முலாஃபு, அதனால்தான் வல் முலாஃப, இன்னும் முலாஃப் ஆகிறது. இந்த அண்ணல போய் என்ன செய்யலாம், இலாஃபத்தை வச்சு ஆஹ் அத்துஃப் வச்சு படிக்கலாம். வல் முலாஃப, இன்னும் முலாஃப் ஆகிறது ஜம்உ முதக்கரின் சாலிமுன், ஆண்பால் பன்மை சாலிமான ஜம்மாக இருக்கும். மாதிஹீன. சரியா?
அப்ப வஜிஹிக்கன்ற இது இந்த இலாஃபத்துல பாருங்க, வஜிஹின்றது வஸ்வே கிடையாது. அப்ப அது மாணவியா, மாணவியான அலிஃப்லாம் நுழையாது. ஓகேவா? எம்தனி துஃபூல் அல் அலா வஜிஹி வஜிஹி அந்த வஜிஹி என்ற முலாஃபின் மீது அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். ஏன்னல் இலாஃபத்தை, ஏனென்றால் நிச்சயமாக இலாஃபத்தாகிறது இந்த இணை இந்த இணைப்பு இந்த இலாஃபத்தாகிறது மாணவியத்துன் மாணவியாகும். ஏன் வஜிஹன்ற முலாஃப் என்ன கிடையாது, வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூலோ கிடையாது, அது ஒரு வஸ்ஃபு கிடையாது. அதனால அது மாணவி, மாணவியான அலிஃப்லாம் நுழையாது. ஆ
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை காண்போம். இதேபோல் நாம் தொடர்ந்து பயிற்சிகளை காணும் பொழுதுதான் நாம் இந்த பாடத்தின் உள்ள சந்தேகங்களையும் சிறு சிறு விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதுவும் இந்த பயிற்சிகள் கிட்டத்தட்ட பல பயிற்சிகள் இங்கே கொடுத்துள்ளார்கள். காரணம், மூன்று பாடத்திற்கான பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்டு கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இலாஃபத்து மானவியா, இலாஃபத்து லஃப்ரியா, அதனுடைய பயிற்சிகளும் இதில் இருக்கின்றது. அதுக்கப்புறமா வந்த யாவுக்கு அப்புறமா இலாஃபத் செய்தால், முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு பிறகு இலாஃபத் செய்தால் அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த பயிற்சிகளும் இதில் இருக்கிறது. அதை தொடர்ந்து மூன்றாவது பயிற்சியையும் இதில் கொடுத்துள்ளார்கள். மூன்றாவது பாடத்தின் பயிற்சியும் இதில் கொடுத்துள்ளார்கள். ஆகவேதான் பல பயிற்சிகள் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். வாருங்கள், இன்னும் நாம் தொடர்ந்து கண்டு கொண்டே இருப்போம். இந்த பயிற்சிகளை நாம் முழுவதும் காண்பதின் மூலம் நாம் இன்ஷா அல்லாஹ் இதை தெளிவாகவும் இதில் உள்ள சந்தேகங்களையும் நாம் தீர்த்து கொள்ள முடியும். அதே போல் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சிகளில் ஏரா பயிற்சி மிக மிக முக்கியமான பயிற்சி. இந்த ஏரா பயிற்சியை நன்கு கவனிக்க வேண்டும். அந்த ஏரா பயிற்சி புரிய வேண்டும் என்றால் நாம் இதுவரை பார்த்த அனைத்து பாடங்களையும் நாம் மனனம் செய்து அதை மறக்காமல் இருக்கும் பொழுது அந்த ஏரா பயிற்சி மிகவும் எளிதாக புரியும். இல்லை என்றால் அந்த ஏரா பயிற்சி விளங்குவது கடினமாகிவிடும். ஆகவே தான் நாம் படிப்பதே அந்த ஏரா, ஒரு வாசகத்திற்கான ஏராபு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான். அந்த பயிற்சியை புரிவதற்கு நாம் இலக்கண சட்டம், இலக்கண சட்டத்தை அனைத்தையும் ஞாபகம் வைத்துக் கொண்டு அந்த பயிற்சியை நாம் காணும் பொழுது மிகவும் நம்மளுக்கு ஏராப் சட்டம் எளிதாக விளங்கும். நாமும் ஒரு வாசகத்தை பார்த்து ஒரு ஏராப் பலங்கள் கூறினால் மிகவும் இலகுவாக நாமும் ஏராப் கொடுக்கலாம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம்.
தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.